அனைவருக்கும் அன்பின் வணக்கம். நான் எழுதி அன்பின் சங்கமம் வழியாக வெளியாகிய மோதிரம் வரையும் நிலா ஹைக்கூ புத்தகம் குறித்து சிறு அறிமுகம். மோதிரம் வரையும் நிலா புத்தகத்தினை வடிவமைத்தவர் கவிஞர், புத்தக வடிவமைப்பாளர் போ. சுந்தரமூர்த்தி அவர்கள். முழு சூரிய கிரகணத்தின் பொழுது சூரியனை நிலா மறைக்கும். சூரிய கிரகணம் நிறைவடையும் தருவாயில் நிலவு விலகத் தொடங்கும். அந்நொடியில் சூரியனை சுற்றி ஒரு வெளிச்ச வட்டம் சூரியனுக்கு மோதிரம் வரைவது போல் இருக்கும். அக்காட்சியை கண்ணுற்றே மோதிரம் வரையும் நிலா என்கிற தலைப்பை நான் தெரிவு செய்தேன். அத்தலைப்பிற்கு ஏற்ற வகையில் சூரிய கிரகணத்தை குறிக்கும் வகையிலான ஒரு படமும், அந்த மோதிரம் போன்ற வெளிச்சத்திற்கு அந்த மோதிரத்தின் கல் போன்று, மோதிரத்தின் மேலே இருக்கும் கல் போன்று தோன்றுவதற்காக ஒரு பெண்ணை நிலாவாக வைத்தும், கல் போன்ற அமைப்பிற்கு ஒரு பூவை வைத்தும் அழகாக அட்டைப்படத்தை வடிவமைத்துள்ளார் போ. சுந்தரமூர்த்தி அவர்கள். மேலும் நூலின் உள்பக்கத்தை பார்த்தாலும் ஒரு பக்கத்திற்கு இரண்டு ஹைக்கூ கவிதைகள். முதல் பக்கத்தில் பார்த்தால் ஒரு பெண், இயற்கையை குறிக்கும் வகையில் வானம், மரங்கள் போன்றவை குறியீடாக அமைத்துள்ளார். அந்த பெண் ஒரு சுவற்றின் மேல் விசிராந்தியாக எதை பற்றியும் கவலையற்று நிதானமாக காலை அசைத்தபடி மகிழ்வுடன் இருக்கிறாள். தன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை உற்று நோக்கியபடி, தனக்கு கீழ் இருக்கும் கவிதைகளை வாசித்தபடி என்று எவ்விதமேனும் எடுத்துக்கொள்ளலாம். தன் வாழ்வியலை எளிதாக எளிமையாக எடுத்துக்கொள்ளும், எது நடந்தாலும் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள்ளும் பெண்ணாக இப்பெண்ணை வடிவமைத்துள்ளார். அதற்கு எதிர்பக்கத்தில் பார்த்தோமானால் ஒரு பிறை நிலா, நட்சத்திரங்கள், அதிலிருந்து சாரசாரையாக நட்சத்திரங்கள், இயற்கையின் குறியீடாக தலைப்பிற்கு ஏற்ற வகையில் புத்தகத்தின் உள்பக்கங்களிலும் வடிவமைத்துள்ளது மிகவும் சிறப்பாக இருக்கிறது. ஒரு படைப்பாளனுக்கு அவனது எழுத்து எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் நூலின் வடிவமைப்பும் நூலில் தனது கவிதைகள் அவன் விரும்பிய வண்ணம் இடம்பெறுவதுமாகும். அவ்வகையில் நான் விரும்பிய வகையில் ஆகச்சிறந்த அட்டைப்படத்துடன் இந்நூலினை வடிவமைத்து கொடுத்த போ. சுந்தரமூர்த்தி அவர்களுக்கு எனது நன்றி. நூலின் பக்கங்கள் 90. நூலின் விலை 120 ரூபாய். இந்நூலுக்கு செறிவும் நிறைவும் செப்பும் தமிழுமாய் வாழ்ந்த எங்களின் பெற்றோர்கள் எந்தை புலவர் அழ தமிழ்ச்செல்வன், அம்மை பஞ்சவர்ணம் இருவருக்கும் நான் காணிக்கையாக செலுத்தியுள்ளேன். எங்களை தமிழின் வழி நாங்கள் செல்வதற்கு எனது பெற்றோர்கள் முக்கிய காரணியாக திகழ்ந்தார்கள். அவர்களுக்காக இந்நூலை காணிக்கை செலுத்துவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்நூலுக்கான அணிந்துரைகளை எழுதியவர்கள் புதுவையிலிருந்து தமிழ்நெஞ்சன் ஐயா அவர்கள், செயலாளர் புதுவை தமிழ் எழுத்தாளர் கழகம். புதுவை தமிழ்நெஞ்சன் ஐயா அவர்களுக்கு இச்சமயத்தில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தொரு அணிந்துரையை எழுதியவர் கவிஞர் பொன்குமார் அவர்கள். அவர் தனது அணிந்துரையில் என்னை இரண்டாம் மித்ரா என்று குறிப்பிட்டுள்ளது பெரும் நெகிழ்வை தந்தது. தொடர்ந்து நான் ஹைக்கூ எழுதுவதில் இன்னும் கவனத்துடன் செயல்பட வேண்டும் என்கிற உத்வேகத்தை தந்தது கவிஞர் பொன்குமார் அவர்கள் எழுதிய அணிந்துரை. அடுத்ததாக கவிஞர் அருணாச்சலம் சிவா அவர்கள் வாழ்த்துரை வழங்கியுள்ளார்கள். இந்நூலில் நான் எழுதியதில் அனைத்து கவிதைகளுமே சிறப்பு என்றாலும் உங்களுக்காக ஒரு கவிதையை சொல்ல விழைகிறேன். அடுக்கிய துணிகளை களைத்து போட்டது குழந்தை. அடுக்கிய துணிகளை களைத்து போட்டது குழந்தை. வீடு வீடானது. அடுக்கிய துணிகளை களைத்து போட்டது குழந்தை. வீடு வீடானது. இந்நூலினை நீங்கள் வாங்கி வாசிக்க விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். மிக்க நன்றி.